முல்லைக்கு தேர் வழங்கிய பாரியை நினைவு கூறும் சித்திரை திருவிழா சிங்கம்புணரி அருகே பிரான்மலையில் தவத்திரு ஸ்ரீல ஸ்ரீ பொன்னம்பல அடிகளார் அவர்கள் முல்லைக்கு தேர் வழங்கும் நிகழ்வு நடைபெற்றது. சிவகங்கை மாவட்டம் சிங்கம்புணரி அருகே கடையெழு வள்ளல்களில் ஒருவரான பாரி ஆண்ட பரம்புமலை என்னும் பிரான்மலை உள்ளது. கடந்த மே 1ஆம் தேதி சித்திரை திருவிழா துவங்கப்பட்டது. அதன் அடிப்படையில் 7ஆம் நாளான இன்று முல்லைக்கு தேர் வழங்கிய பாரி மன்னனை நினைவு கூறும் வகையில் தவத்திரு குன்றக்குடி அடிகளார் அவர்கள் முல்லைக்கு பாரிமன்னன் வலம் வந்த தேரை வழங்கும் நிகழ்ச்சியை துவக்கி வைத்தார். திருவண்ணாமலை ஆதீனம் குன்றக்குடி 5 கோவில் தேவஸ்தானத்தைச் சேர்ந்த பிரான்மலை கொடுங்குன்றநாதர் ஆலயம் திருஞான சம்பந்தரால் பாடல் பெற்ற தலமாகும். ஒவ்வொரு வருடமும் சித்திரை விழாவின் 7ஆம் நாள் அன்று முல்லைக்கு தேர் கொடுக்கும் நிகழ்வு கடைபிடிக்கப்பட்டு வருவது குறிப்பிடத்தக்கதாகும். அதைத் தொடர்ந்து குடிமக்களுக்கு பாரியாண்ட பரம்புமலையில் வாழும் மக்களுக்கு படியரிசி வழங்கும் விழாவும் நடைபெற்றது. விழாவில் தவத்திரு குன்றக்குடி பொன்னம்பல அடிகளார் அவர்கள் மக்களுக்கு படியால் அரிசி அளந்து வழங்கும் நிகழ்வு நடைபெற்றது. இந்த நிகழ்வில் அனைத்து கிராமத்தைச் சேர்ந்த குடிமக்கள் மற்றும் பரம்பரை ஸ்தானிகம் உமாபதி சிவாச்சாரியார் கலந்து கொண்டனர்.
திருக்கொடுங்குன்றம் என்று திருமுறைகளில் அழைக்கப்படுகிற பிரான்மலை ஆகிய நம்முடைய பரம்பு மலையில் இன்றைக்கு சித்திரை பெருந்திருவிழா மங்கை பாகருக்கும் குயிலமுத நாயகிக்கும் வடுக பைரவருக்கும் சீரும் சிறப்புமாக நடைபெற்று கொண்டிருக்கிற இந்த நல்ல வேளையிலே இன்றைக்கு ஏழாம் திருநாள் அன்று முல்லைக்கு தேர் கொடுத்த பாரியின் அந்த கொடை நிகழ்வை நினைவுபடுத்தும் விதத்தில் இன்றைக்கு நம்முடைய திருக்கோவிலிலிருந்து பாரி மன்னனை எழுந்தருளச் செய்து வாடிய முல்லைக்கொடிக்கு அவர் தேரை தந்ததைப் போல அந்த தேரை இப்போது பாரி மன்னன் வழங்குகிற நிகழ்வு நடைபெற்றிருக்கிறது. நெஞ்சில் ஈரமும் வீரமும் ஒருங்கே நிரம்பிய பாரி மன்னன், கொடையேழு வள்ளல்களில் தலைமையானவன், மூவேந்தர்கள் முற்றுகையிட்ட போதும் அஞ்சாதவன், உழவர் உழாதன நால்வகை செல்வங்கள் உள்ள இயற்கை நிலம் நிறைந்த பூமி, இந்த மண்ணிலே சித்திரை பெருந்திருவிழாவிலே பாரி மன்னன் முல்லைக்கு தேரிந்த நிகழ்வினை நிகழ்வுபடுத்தி படியரிசியை எல்லா மக்களுக்கும் வழங்குகிற நல்ல நிகழ்வு நடைபெற்று கொண்டிருக்கிறது. சமயத்தையும் சமுதாயத்தையும் மக்களையும் இணைக்கிற இந்த பெருநிகழ்வு சமய விழாவிற்கு ஒரு முன்னுதாரணமாகும். பாரி மன்னன் கொடையை எண்ணி அனைத்து மக்களும் தங்களால் இயன்ற அளவு எல்லா மக்களுக்கும் வறுமையை நீக்குகிற பணியில் உதவிட வேண்டும் என்று அன்போடு கேட்டுக்கொள்கிறோம்.
ஓகே.
செல்லியப்பட்டி கிராமம் கொண்டு வாப்பா, நான் வர்றேன். பிள்ளையார்பட்டி கிராமம்.